அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நவதீயம்மா ஆடு வளர்ப்பு திட்டத்தில் வந்து நம்ம நிறைய பேருக்கு வந்து சிறப்பாக கொடுத்துருந்தோம் ஆடு வந்து. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மனநலம் பாதிக்கப்பட்ட பையனை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருந்தாங்க. இந்த மாதிரி அண்ணன்ட்ட வந்து நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு 2 ஆடு வாங்கி கொடுக்கணும்னா அவங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆட்டை வச்சு அவங்க இன்னும் மேலே மேலே வந்து வளரணும்னு சொல்லியிருந்தேன். சரிப்பான்ட்டு அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா மக்கிய நாளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆடு 2 ஆடு ரெடி பண்ணி நேரடியாக வந்து கொடுக்க வந்துட்டாங்க. ஸோ மக்கள் நீங்கள் தான் வந்து இதை பார்த்து ஆதரவு கொடுத்து எங்களுக்கு மேலே மேலே வந்து சப்போர்ட் கொடுங்க நண்பர்களே. அந்த நவதியம்மா ஆடு வளர்ப்பு திட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுங்கண்ணா.
வாங்கம்மா. ரெண்டு பேரும்.
பிடிச்சிங்க. இது நவநீதம்மா ஆடு வளர்ப்பு திட்டத்தில் இது மூணாவது பயனாளி. இவங்க இதை வச்சு வளர்த்து பெரிய பெரிய அளவில் வளரணும். வளர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்ல இது இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. மக்களை மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சாமியை இந்த ஆட்டை வச்சு தான் உங்களை கொண்டு நாங்கள் முன்னேற்றத்துக்கு வருதுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணுங்க சாமி.
இந்த ஆடை வந்து இலவசமாக கிடையாது. இதை வளர்க்கறதுனால உங்களுக்கு ஒரு பலன் இருக்குது. உங்களுக்கு என்ன பலன் இருக்குன்னா அது வந்து நான் போக போக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு தீபாவளி பொங்கல்னால் நான் உதவி பண்ணுவேன்.
ம் ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாய்க்கு வந்து கடிச்சிடாமல் பார்த்துக்கணும்.
அதுக்கு தான் எங்கேயும் போகாமல் கிட்ட
விஷப்பில்லு எதுவும் சாப்பிடாம அதையும் கொஞ்சம் கவனிக்கணும். விஷ செடிகள்லாம் இருக்கும், அதை சாப்பிடாம பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஏன்னா வளர்த்து இதனுடைய பலன் என்னன்னு கேட்டால், உங்கள் கையில் ஒரு 10,000 50,000 இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நிம்மதியாக இருப்பீங்க.
கோவில் உள்ளாக கட்டி போடணும்.
அதுக்கு தான் இந்த திட்டம். இதை நீங்கள் வந்து கொஞ்சம் விற்றுட்டோம்னா இது நமக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு விற்றுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கும் நஷ்டம், எனக்கும் நஷ்டம்.
கடைசி வந்து ஒன்றும் இல்லை.
ஆ என்ன ஐயப்பா, சரிதானே?
சரிண்ணா. ஆமாண்ணா. ம்.
நன்றி, வணக்கம்.